வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது வடகடலோர மாவட்டங்களிலே ஆங்காங்கே மழை. சென்னையில மாலை தென் சென்னையில கனமழை பொழிவு. இப்பொழுது கூட அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் வேலூர் மாவட்டத்திலிருந்தும் மழைப்பொழிவு தொடங்கி வேலூர் ஆற்காடு வழியாக சென்னை பகுதியை நோக்கியும் முன்னேறி வருகிறது. ஏற்கனவே ஒரு மழை தென் சென்னை பகுதிகளில் பொழிந்து தற்பொழுது அந்த மழைப்பொழிவு, அதாவது கேளம்பாக்கம், மறைமலை நகர், தண்டலம், மாமல்லபுரம் பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில், குறிப்பாக புதுச்சேரியோட கடலூர் மாவட்ட எல்லை பகுதிக்கு எல்லை பகுதியில் விழுப்புரம் மாவட்டத்தோட கடலூர் மாவட்ட எல்லை பகுதி, அதாவது விழுப்புரம், பண்ருட்டி இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி, அதே போல புதுச்சேரி பகுதியை நோக்கி, புதுச்சேரியை ஒட்டிய கடலூர் பகுதியை நோக்கி ஒரு எட்டு மணிக்குள் நல்ல மழைப்பொழிவு வந்து கொடுக்கும். இது இன்றைக்கு நள்ளிரவில் வடகடலோர பகுதிகளில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை மீண்டும் ஒரு சுற்று நல்ல நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு புதுச்சேரி நெல்லூர் இடைப்பட்ட தமிழ்நாடு ஆந்திரா இடைப்பட்ட பகுதி தொடங்கி தமிழ்நாட்டிலே புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி கடலூர் மாவட்டம் முதல் கடலூர் மாவட்டம் முதல் நெல்லூர் வரைக்கும் உள்ள பகுதியில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மீண்டும் இரண்டாவது சுற்று நள்ளிரவிலே வந்து கொடுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் நள்ளிரவு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி வழியாக கரை கடந்த அந்த நிகழ்வு ஒடி ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக தாழ்வு கடல், அதாவது தரையோடு இணைந்து தாழ்வு சுழற்சியாக சத்தீஸ்கரோட தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. இது சத்தீஸ்கரோட தெற்கு பகுதி தெலுங்கானா எல்லை வழியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகர்ந்து பிறகு மகாராஷ்டிரா குஜராத் இடைப்பட்ட பகுதிக்கு சென்று மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளுக்கு கன மிக கனமழை பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். இது ஒரு நிகழ்வு. அது அது இந்த நிகழ்வால் தமிழ்நாட்டுக்கு எந்தவித பாதிப்பும் மழைப்பொழிவுமோ இல்லை. ஆனால் புதிய நிகழ்வு காரணமாக நாளையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது வங்கக்கடலில் இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள அதன் சுற்றுவட்டார நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தொடங்கி மன்னார் வளைகுடா வரைக்கும் உள்ள வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், குமரிக்கடல், இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வங்கக்கடல், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பசலன இடிமழை பொழிவு, அதாவது கிழக்கு காற்று நுழைய மேற்கு காற்று வெப்பமடைந்து மேலெழுந்து வர வடகடலோரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் தான் இன்றைக்கு மழை எதிர்பார்த்தோம். ஆனால் நாளை இருபத்தி ஆறாம் தேதியும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. மீண்டும் ஒரு மழை. நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட வளிமண்டல சுழற்சி இருபத்தி ஏழாம் தேதியே வெள்ளிக்கிழமையே மழை பொழிவை தென் கடலோரம், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு சாதகம் தெரிகிறது. இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையே மாலை இரவு இடிமழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் இதுவரைக்கும் மழை பொழிவு தொடங்காத இடங்களுக்கெல்லாம் இருபத்தி எட்டிலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட மாலை இரவு வளிமண்டல சுழற்சி மழை இருபத்தி ஏழாம் தேதி மாலை இரவிலிருந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. ஏதேனும் ஒரு முறை வந்தால் ஒரு இடத்துல மாலை பெய்யும், அந்த மீண்டும் மாலைக்கு மேல் பொழியாது. சில இடங்களில் இரவு பொழியும், மாலை பொழியாது, அதிகாலை பொழியாது. சில இடங்களில் நள்ளிரவு பொழியும், அதுல முன்னிரவுலையோ அதிகாலை இருக்காது. சில இடங்களில் அதிகாலை பொழியும். ஏதேனும் ஒரு நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை வளிமண்டல சுழற்சி காரணமாக நல்ல மழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, தரைக்காற்றுடன் மேற்கு திசை காற்றுடன் ஒரு மழைப்பொழிவு, அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று மழையாக மேலும் மேலும் கீழிறங்கும் பொழுது வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ஓடோடி வரும் பொழுது காற்று, தரைக்காற்று கொஞ்சம் இருக்கும். அது மேற்கு மாவட்டங்களில் பெரிதாக இருக்காது. வங்கக்கடலை நோக்கி வங்கக்கடல் ஓரப்பகு மாவட்டங்களிலே தென் மாவட்ட வங்கக்கடல், அதாவது ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், விருதுநகர், மேலும் திருச்சி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் கண்டிப்பாக மாலை இரவிலே காற்றுடன் இடியுடன் மழை இருக்கும். காற்றுனா அச்சப்பட வேண்டாம், புயல் காற்று இல்ல. மழைக்கு முன் ஒரு காற்று வரும் பார்த்தீங்கன்னா கோடை மழை போல அந்த மழை வரப்போவதும் வெப்ப சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சி மழை. அதாவது நிசப்தமாக இருக்கும், காற்றே ஓட்டம் இல்லாமல் இருக்கும், பகல் முழுவதுமே புழுக்கமாக இருக்கும், வியர்வை அதிகமாக கொடுக்கும். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அந்த வியர்வைக்கு பின், அதாவது வியர்வை ஏன் ஏற்படுதுன்னா காற்று லேசாகி மேலெழுந்துரும், வெற்றிடம் கீழே. வெற்றிடம்னா நம்ம தரைப்பகுதி, நம்ம வெளிக்காற்று அழுத்தத்தை விட உடம்புல அழுத்தம் கூடுதலாக இருக்கும். உடம்புக்குள் இருக்கக்கூடிய நீராவியை வெளியே கொண்டு வரும் வேர்வையாக. அதற்கு பிறகு மாலை இரவிலே மேற்கு திசையிலிருந்து இடியுடன் மழைப்பொழிவு வரும். கண்டிப்பாக சற்று கூடுதல் பரப்பிலே இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஒதுக்கி ஒதுக்கி கிடைக்க போகிறது.
அது தென்கடலோரமும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், டெல்டா மாவட்டங்களில் சற்று கூடுதல் பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கேயும், இதுவரை பெய்யாத மேற்கு மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், குறிப்பாக திண்டுக்கல், கரூர்லாம், திருப்பூர் மாவட்டத்திற்கு இந்த காற்று பகுதிக்கு எல்லாமே மழை பொழிவு கிடைக்க போகிறது. இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சில இடங்கள்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் பெய்யும். இருபத்தி எட்டுல ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் பெய்யும். சில இடங்கள்ல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதும் பொழியும். சில இடங்கள்ல இருபத்தி ஏழு ஒதுக்கி இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது பெய்யும். சில இடங்கள்ல இருபத்தி ஒன்பது, முப்பது பெய்யும். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாள். ஆனால் அக்டோபர் ஐந்து வரைக்கும் அந்த மழைப்பொழிவு ஒதுக்கி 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 மாலை வந்துவிட்டால் மழை இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில், இரவு வந்துவிட்டால் நல்ல மழைப்பொழிவை பரவலாக கொடுக்கும் வகையில் அதிகாலை வரை கடலோரம் வரைக்கும் வந்து கொடுக்கும். இருபத்தி எட்டிலிருந்து ஐந்தாம் தேதி வரை மாலை இரவு இடிமழை பொழிவு. அடுத்தபடியா ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதியும் மழை இருக்கும். ஆனால் பரப்பில் குறைந்த மழை இருக்கும். ஆங்காங்கே குறைவான பரப்பில் இருக்கும். ரொம்ப நேரம் பெய்யாத அந்த மழை டக்குன்னு வந்துட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு மழை. அது பெரும்பாலும் கடலோரத்திற்கு வாய்ப்பில்லை. உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு மழை மழை உண்டு. காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் மழை உண்டு. திண்டுக்கல் உள்ளிட்ட இதுவரைக்கும் மழை பொழிவால் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல், புதுக்கோட்டை மேற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு, மதுரை மாவட்டங்களுக்கெல்லாம் அந்த மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல ராதாபுரம், தூத்துக்குடி எல்லா மாவட்டங்களுக்குமேங்க பெரும்பாலும் இந்த பரவலான மழைப்பொழிவு எல்லாருக்கும் ஒரு மிதமான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நாள்னா அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு இந்த நாட்களில் கொஞ்சம் பரவலாக இருக்கும் மழை. ஆனால் அதற்கு முன் பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் கனமாக இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்திருக்கும், ஒதுக்கி இருக்கும். அடியில அடியில ஒதுக்கி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த மணி நேரங்களில் பொழியும். ஆனால் அக்டோபர் முதல் வார மழை பரவலாக இருக்கும், மிதமாக இருக்கும், அனைவருக்கும் இருக்கும். ஆகவே விதைப்பிற்கெல்லாம் சாதகமான ஒரு மழைப்பொழிவு இம்மாதம் இருபத்தி ஏழுலேருந்து டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. இருபத்தி ஏழே எதிர்பார்த்துறாதீங்க. இருபத்தி ஏழு இல்லைன்னா இருபத்தெட்டு பெய்யும். ஆனால் அருகருகே வந்து பெய்து கொண்டு போகும். இருபத்தெட்டு இல்லைன்னா இருபத்தொன்பது, முப்பது அக்டோபர் ஐந்து வரை. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதுலையும் குறைவான பரப்பில் கொஞ்ச நேரம் பெய்யக்கூடிய மழை ஆங்காங்கே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அக்டோபர் பத்திலிருந்து வலுவான நிகழ்வு, வளிமண்டல சுழற்சியே கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவை காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு இடிமழை பொழிவையும், கொம்பு சுற்றி காற்றடிக்குன்னு சொல்லுவோமா இல்லையா, காற்று திசை மாறும் நேரம் அது. அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் பத்திலிருந்து பதினாலு வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் கொடுக்கும். அடுத்தபடியாக அக்டோபர் பதினைந்து பதினாறுலையும் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு தொடரும் தொடரும். அக்டோபர் பதினேழு பதினெட்டில் வடகிழக்கு பருவமழை. அக்டோபர் பதினேழு பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சுற்றுமழை. அக்டோபர் இருபத்தைந்து கூட இருக்கும். இருபத்தாறு இருபத்தேழில் கொஞ்சம் தீவிரம் குறைந்து நிகழ்வு வங்கக்கடலில் வந்து கொண்டிருக்கும். தீபாவளிக்கு முந்தைய நாள் இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதிலிருந்து அடுத்த சுற்று மழைப்பொழிவு.
தீபாவளி நாளில் மழை இருந்தாலும் பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக இருக்கும். ஆயுத பூஜை கூட தூறல் இருக்கும், நனைக்கும் மழையெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அது மாலை இரவு, மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும் ஆயுத பூஜை தினத்தில், அதாவது அந்த அக்டோபர் மாதம் இந்த பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில். அடுத்து தீபாவளி முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் முப்பத்தி ஒன்று, அதுலேயும் மழை இருக்கும், ஆனால் பாதிப்பில்லாத மழை. நவம்பர் வந்ததும் நிறைய மழை. அதுதான் நம்ம ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.